உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம். இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், இருந்த நல்லாட்சி அர- அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டு தூண்களும் வந்து அஹ், இனப்படுகொலை நடக்கலை என்று சொல்லிட்டோம். அந்த காலத்து நாலரைக்கு வோக்கட்டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான்
MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் வந்து பாரிய போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த செம்மணி மனித படுகொலையில் உயிர்நீத்த உறவுகளுக்கு நீதி வேண்டி மக்களால் முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் தொடர்பான காணொலியாகத்தான் இந்த வீடியோ அமைய இருக்கின்றது. இந்த போராட்டத்தில் பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலியாகத்தான் இந்த வீடியோ இருக்கின்றது. வாருங்கள், காணொலிக்கு போகலாம்.
செம்மணியில் இந்த போராட்டம் வந்து அஹ், ஒரு அரசியலையும் தாண்டி எங்களோட உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம். இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால், ஐநாவிலிருந்து, யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து United Nation High Commissioner Volker Turk வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒருக்கா வந்த பிறகு, ரெண்டாயிரத்தி பதினோரா பதினாறு ஒருக்கா வந்த பிறகு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கு வர விடையில் அரசாங்கம். அப்போ இருந்த நல்லாட்சி அர- அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டு தூண்களும் வந்து அஹ், இனப்படுகொலை நடக்கலை என்று சொல்லிட்டோம் அந்த காலத்தில். அதால் அவர்கள் வரையில. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஹ், அழைக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தான் அவர் வரார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் முதல் வாரம் இருந்தது. நான் நேரடியாக வோக்கர் டர்க்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆம், ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு அஹ், கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆம், நேரடியாக வோக்கர் டர்க்கர் அவர் இந்த முறை வோக்கர் டர்க்கரை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவில இருந்தும் பிரான்ஸ்ல இருந்தும் லண்டன்ல இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணும் என்ற ஒரு நிலைமைக்கு அஹ், ஜெனீவாவில் போய் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம். அதால் வருவார். நாளைக்கு பின்னேரம் நாலரைக்கு வோக்கர் டர்க்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் அஹ், கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியத்தில் பதிமூன்று கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் அஹ், செல்வம் அடைக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடைக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டினும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் அஹ், நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அஹ், ஒப்பந்தங்கள் அஹ், கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று. நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாவரத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய அஹ், மற்றபடி நாளைக்கு பின்னர் நாலரைக்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஹ், இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற அஹ், படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கர் டர்க்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை அஹ், நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை. புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு ம ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு, ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதை புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைக்குழியின் அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரரும் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்க ரெண்டு செக்ஷன்ல தமிழ்ல கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்கா வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதெல்லாம் தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கட்டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமானாக சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைய மைதானத்தில் நானூறு உடல்கள் தான் இருக்குது. ஆனால் மூன்று லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சேனல் ஃபோவினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன். பாராளுமன்றத்தில் இருக்கிற காலத்திலையும் இல்லாத காலத்திலையும் சரி, நான் அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. அனுர அரசாங்கம், ஜேவிபி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று. வோக்கட்டேக்கர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும். நன்றி.
தம்பி பின்னால அந்த அம்மாவுக்கு.
நாங்கள் சுற்றி கொண்டு
மாறி.